இங்கிலீஷ் பேப்பர் கூட இங்கிலீஷ்னா நாகரீகம் இல்லாத நான்சென்ஸ்களா இந்த தெருவில் இருக்கிறது மொத்தம் நூறே பேர் தான் எது கேட்டாலும் இல்ல இல்லன்னு சொல்றீங்களேடா மொத்தமா செத்து தோறீங்கடா எனக்கு டிக்கெட் சார்ஜ் கிடைச்சா நான் துபாய் போவேன்டா ஐயோ துபாயில என் லைஃப் எப்படி என்ன நான் என்ஜாய் பண்ண ஈவினிங் நேரத்துல அந்த ஒட்டகத்து மேல ஏறிட்டு பேர்ச்சம் எடுத்துக்கிட்டு துபாய் நகர சுத்தி வரும்போது எல்லாரும் என்ன பார்ப்பாங்க எல்லாத்தையும் நான் இழந்துட்டேன் ஏதாவது குடுறா இருபத்தஞ்சு ஐம்பது எழுபத்தஞ்சு ஐம்பது இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஆச்சு கணக்கு தான் இடிக்குது என் கணக்கு கரெக்டா இருக்கு ஆல்ரெடி நீ டூ லேட் கிளம்பு உன் டேட் ஆஃப் பர்த் எனக்கு தெரியும் கிளம்புடா இந்த மாதிரி நேரத்துல நீ எல்லாம் அனுசரணையா நடந்துக்கணும் நீயே புறப்பட்டு சுடுகாட்டுக்கு வந்து என்ன ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லணும் ரேஷன் கார்டே கிடைக்க மாட்டேங்குது கிளம்புடா டேய் நில்றா எங்கடா குடும்ப குடும்பமா புறப்பட்டு பஞ்சம் பொழைக்குவா அதுக்காக போகலண்ண நம்ம ஊரை தான் பதினெட்டு பட்டி ஒதுக்கி வச்சிருச்சுல்ல அப்புறம் எப்படி வாழ்றதா அதான் கிளம்பிட்டோம் பதினெட்டு பட்டி ஒதுக்கி வச்சிருச்சா பதினெட்டு பட்டி ஒன்னா சேர்ந்து போது நீ என்ன செஞ்ச அணுகுண்டு செஞ்சு அயல் நாட்டுக்கு வியாபாரம் பண்ணியா இல்ல இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை பெருக்கி காட்டினியா என்னடா செஞ்ச நீ சொல்ற இந்த ஊர்ல ஒன்னால பிச்சு எடுக்க முடியல சரி இந்தியா பூரா போய் பிச்சு எடுங்க ஆனா சாகுன்னா இந்த ஊர்ல வந்து சாகணும் ஏன்னா நான் துபாய் போகணும் உங்களை நம்பித்தாண்டா இருக்கிறேன் சீக்கிரமா வா கோ

வெட்டின குளிக்கு நீ பணத்தை குடுத்தே ஆகணும் பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க போனமே நான் பணம் கொடுக்க மாட்டேன் ஏண்டா இந்த இருபத்தஞ்சு பைசா வச்சிட்டு நீ என்ன அமெரிக்காவா போக போற இந்த போனமே இத நெத்தியில ஒட்டிட்டு நான் வெட்ட குளியில போய் படுத்துக்க பின்னாடியே வர்ற போ போ பாடி இப்பவே நாத்த அடிக்க ஆரம்பிச்சிருச்சு சுடுகாடு வரைக்கும் தாங்காது போல் துபாய்க்கு போறதுக்கு என்ன வழி இந்த ஊர்ல எந்த நாயும் நம்மளை நம்பி பணம் தர மாட்டேங்கிறான் வாரத்துக்கு ரெண்டு பணம் தான் வருது அதுவும் அனாத பணம் வருமானம் கம்மி பணவாடையே அடிச்சிட்டு இருந்த மூக்குல புனவாடை அடிக்குது எத்தனை நாளைக்கு தாங்கிக்கிறது என்ன புலம்பிக்கிட்டு இருக்கீங்க வாடா புன புரோக்கர் துபாய்க்கு போறதுக்கு ஒரு வழி சொல்றான் என்ன மதிச்சு கேக்குறதுனால சொல்றேன் இந்தியாவின் ஐந்தாம் திட்டம் எரா திட்டம் தேக்குமர திட்டம் இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா ஆமா கேள்விப்பட்டிருக்கேன் அதே மாதிரி சுடுகாட்டுல சொர்க்கம் நரக திட்டம்னு ஒன்னு வச்சிருக்கேன் அப்படியா என்ன திட்டம் சொல்லு இதெல்லாம் காது கொடுங்க இல்லையா போன இருக்கு சொல்ல ஆ ஆ சொல்லு திட்டம் என்னை வாழ வைக்கும் மனங்களே வருங்கால பிணங்களே உங்க எல்லாரையும் கும்பிடுற நம்ம ஊர் அரசியல்வாதி செத்தா சந்தன கட்டையில வச்சு எரிக்கிறாங்க சென்ட ஊத்தி புதைக்கிறாங்க அவங்களுக்கு ஓட்டு போட்டு நீங்க யாராவது செத்தா வெறும் நூறு ரூபாய் வச்சு காரியத்தை முடிச்சிடறானுங்க அவங்களுக்கு ஒரு நியாயம் உங்களுக்கு ஒரு நியாயமா இத போக்குறதுக்கு அருமையான திட்டம் ஒன்னு நான் வெச்சிருக்கேன் இந்த திட்டத்தை நான் அமெரிக்காவில் சொன்னேன் ஆல்ரைட்னு சொன்னாங்க கனடாவல சொன்னேன் கंग्रेச்சுலேஷன் பண்ணாங்க பிரான்ஸ்ல சொன்னேன் 플랫 ஆகிட்டாங்க உடனே நீங்க இந்த திட்டத்தில் சேருங்க நீங்க செத்தீங்கன்னா உங்க புணத்தை ஹெலிகாப்டர் தூக்கிட்டு போய் எரிப்பேன் தற்கொலை பண்ணிட்டு செத்தீங்கன்னா வெல்ட் கார்ல கொண்டு போய் புதைப்பேன் இந்த திட்டத்துக்கு வேல்டு பேங்க எனக்கு ஹெல்ப் பண்றதா பிராமிஸ் பண்ணிருக்கு அதனால இந்த திட்டத்துல சேர்றதுக்கு அட்மிஷன் பீஸ் ஆப்டர் ஆல் ஹண்ட்ரட் ரூபீஸ் அதாவது உங்க பாசையில சொன்னா தலைக்கு நூறு ரூபா சீக்கிரமாங்க உங்களுக்கு எல்லாம் ஆயுஷ் கம்மி வாங்க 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 உன் பேர் என்ன மைண்ட்ல பிக்ஸ் ஆயிடுச்சு குடு உங்க திட்டத்துல ஓட்டு இருக்கு ஓட்டு இன்னொரு கை மண்ண போட்டு அடிச்சுக்கலாம் இங்க பாருங்க இவங்க செத்து போயிட்டா நீங்க ஹெலிகாப்டர் தூக்கிட்டு போய் புதப்பீங்க

என்ன விளையாட்டு இது என்ன விளையாட்டு இது கபடி விளையாடு கம்பு விளையாடு என்ன கல்லோட விளையாட்டு நீ இல்லடா எனக்கு சேர வேண்டிய ஏங்க நீங்க இந்த ஆமா உங்க உடம்பு ரத்தம் தான் ஓடுதா இல்ல வேற ஏதாவது ஓடுதா உடம்புல பினாயிலா ஓடுது டூ மச்சா பேசாத மேட்டர் சொல்லு மனிஷின்னு பொருந்தான் நானே வேணும் நேத்து ஊர் ஆளு எங்கிட்ட சந்தையில மாடு வாங்கிட்டு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து தர்றேன்னு அட்ரஸ் கொடுத்துட்டு ஓடி போயிட்டான் இந்த ஊர் ஆளுக்கு ரோஷமே கிடையாதா என்னை பத்தி மட்டும் பேசு ஆனா என் ஊர் புனங்களை பத்தி பேசாத ஓடி போறவ எதுக்கு அட்ரஸ் கொடுத்துட்டு போறான் நாடே கடன் வாங்குது நம்ம ஆளுக்கு கடை வாங்கினா உனக்கு பிடிக்காதா அவன் அட்ரஸ் கொடு அந்த நான் எங்க இருந்தாலும் நான் கலெக்ஷன் பண்ணி தர்றேன் பில் கிளிண்டன் president united state of america washington dc இவர் வந்து ஓங்கட்ட மாடு வாங்கிட்டு கடமைச்சாரா அது 2000 ரூபாய் என்ன டேய் நான் என்ன பொய்யா சொல்றேன் உலக நாட்டுக்கெல்லாம் அவர் கடன் தராரு வந்து அவர் கடன் வாங்குனாரா நான் என்ன பொய்யா சொல்றேன் அவர் எல்லா பிரச்சனை ஊத்திட்டு ஓங்கட்ட வந்து கடன் வாங்குனாரா நான் என்ன பொய்யா சொல்றேன் என்னால நம்பவே முடியலையே நான் என்ன பொய்யா சொல்றேன் நீ பொய்யே சொல்லல எல்லாம் மெய் தான் சொல்றேன் இப்படியே நேரா போய் ரைட்ல திரும்பினா அங்க ஜான் மேஜர் சந்து வரும் அங்க சதாமுசேன்னு ஒருத்தன் உட்கார்ந்திருப்பான் அவங்கட்ட போய் கேளு புலக்கீடனை பத்தி ফুল டீடைல் கொடுப்பா இந்த வெச்சுக்கோ சரிங்க போய்க்கோ குட் பை அடிச்சு துவச்சிட்டாங்க எதுக்கு அந்த ஆள் இங்க இல்லையா அமெரிக்காவில இருக்காராம் நான் இத முதல்ல சொன்னா நீ என்ன நம்பவா போற வாங்கின அடியில உடம்பு இருக்கிற நாப்பத்தி ரெண்டு ஜாயிண்ட் போச்சு உண்மையாவா சொல்ற நான் என்ன பொய்யா சொல்றேன் நீ பொய்யே சொல்ல நீயே தான் சொல்லுவேன் நாப்பத்தி ரெண்டு இல்ல ஜாயிண்ட் நாப்பத்தி மூணு நாப்பத்தி ரெண்டு அவங்க உடைச்சிட்டாங்களா கொஞ்சம் திரும்பி நில்லு அந்த ஒண்ணு

அதே மாதிரி மனசேன் இருந்தா என்னைக்கா ஒரு நாளைக்கு மண்ணுக்கு போய்தான் ஆகணும் ராஜா அழுதுடா டே அழுடா டே அழுடா பெத்தி எடுத்தவாதா என்னையே தத்து கொடுத்து போட்டா ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ

சின்ன பிள்ளையாவே இருக்கானு எந்த இது நெஞ்சில் வீர அவ்வளவு பெரிய ஓட்டி இருக்கு அதோட போறானே போறானு நீ இல்லடா மனசில்லடா இல்லடா அதுக்கு மேல மேலோட என்ன விளையாட்டு என்ன விளையாட்டு நாயோட விளையாடு நரியோட விளையாடு உயிரோட விளையாடலாமா இப்ப ஸ்டாப் பூட்டல்ல